காதலினால் மானுடர்க்குக் கலவி உண்டாம், கலவியிலே மானுடர்க்குக் கவலை தீரும். காதலினால் மானுடர்க்குக் கவிதையுண்டாம், கானமுண்டாம், சிற்பமுதற் கலைகளுண்டாம், ஆதலினாற் காதல் செய்வீர் உலகத்தீரே. ஸோ லவ்வர்ஸ் டே வேறு வரப்போகுது, பிப்ரவரி ஃபோர்டீன். கமிட்டட்ஸ்க்குலாம் ஒரே குஜாலாக இருப்பாங்க, சிங்கிள்ஸ்லாம் ரொம்ப சேடாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையும் ஓரம் கட்டி வச்சிருவோம். பொதுவாக ரொம்ப பழமைவாதிகளாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனே வந்து கூட்டிட்டு வந்து வாப்பா தலையை கட்டுறேன் அப்படின்ட்டு பார்க்கு, பீச் எல்லா இடத்துலையும் போயிட்டு இவங்க தலையை கட்டி விட்ற வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப லிபரலாக இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இந்த பக்கம் போயிட்டு என்னென்னவோ நடக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. பொதுவாக தமிழ் சமூகம் பார்த்தோம் அப்படின்னா, காவியங்களில் காதல் காதலில் வந்து மிக உச்ச நிலையில வச்சு பேசப்பட்டது தான். ஆனால் இன்றைய தேவை என்ன அப்படின்னா, சமூக கட்டமைப்புக்குள்ள இது இப்படிதான் நிகழ வேண்டும் அப்படின்ற சாதிய கட்டமைப்பை உடைக்கிறது தான். பொதுவாக வந்து காதல் வந்து இந்த சாதிக்குள்ள இருந்து இந்த மதத்துக்குள்ள இருந்து தான் வரணும், அதாவது வந்தா சாதியை விட்டு வரணும், இல்லைன்னா சாதிக்குள்ள வரணும் அப்படின்ற கட்டமைப்புகளெல்லாம் நிகழ்றது இல்லை. அது ஏதோ ஒரு கணத்துல, ஏதோ ஒரு நொடியில, நொடின்னு கூட சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு கணத்துல வந்து ஒரு ஒரு உணர் உணர்வு ரீதியா தூண்டப்படுறது தான். அதனால வந்து அது இன்னாரே இப்படிதான் இந்த சமூகத்திலிருந்து தான் வரணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனா சில பேர் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள இருப்பாங்க. பொதுவா இந்தியா போன்ற பன்மைத்துவம் அதிகமா நிகழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல, ஒரு நாட்டுல இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷனோட இருக்கக்கூடிய மக்களோட மனநிலையை நம்ம இயல்பா புரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா, ரொம்ப வருஷமா இந்த மாதிரி தான் இருந்துட்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைய தேதிக்கு என்ன தேவை அப்படின்னா, சாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து உங்களுக்கு யார் மேலேயாவது காதல் வருது அப்படின்னா தாராளமா மிக தைரியமா அதை நீங்க வெளிப்படுத்திக்கோங்க அப்படின்றதுதான். சிங்கிள்ஸ் வந்து ஒரு பக்கம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த லவர்ஸ் டே வரும்பொழுது லவர்ஸ்களை பார்த்தாலே வயித்தெரிச்சலா இருக்குது, பீச்சில் போனால் கழுத்து கிடைக்கணும் போல தோணுது, பார்க்கில் போனால் கழுத்து கிடைக்கணும் போல இருக்குதுன்ட்டு அவங்க பேசுகிற பேச்சுலேயே வந்து அவங்க சொல்லுலேயே வந்து என்னன்னா ஒரு மாதிரி வன்முறை கலந்த சொல் இருக்கும். வந்து மிக மிக அபத்தமான ரொம்பவும் கேவலமான விஷயம். ஏன் அப்படின்னா, இந்தியன் ஆக்ட் படி, இந்தியன் லா படியே வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அவங்களுடைய எமோஷன்ஸை வெளிப்படுத்திக்கக்கூடிய எல்லா வகையான உரிமைகளும் ஒரு தனி மனிதனுக்கு இருக்கு. அப்படி இருக்குன்ற பட்சத்தில் அவங்களோட உணர்ச்சியை வெளிப்படுத்திக்கிறதுக்காக, அவங்களுடைய காதலை வெளிப்படுத்திக்கிறதுக்காக அவங்க அவங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்றத தான் நீங்க புரிஞ்சுக்கிட்டு சிங்கிள்ஸாக இருக்கிற நீங்க என்ன பண்ணணும்னா, அது அவங்க லைஃப், இது உங்க லைஃப்னு ஒதுங்கி போகணும். ஆனா வயித்தெரிச்சல்பட்டு கா காண்டாயி களத்துக்கு போடுறது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்னன்னா ரொம்பவும் அபத்தமான கேவலமான செயல். சிங்கிள் லைஃப் அப்படின்றது ஒரு வகையான ஹாப்பி லைஃப் தான். கமிட்டட் லைஃப்ன்றது அவங்க பாணியில ஒரு ஹாப்பி லைஃபாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைய தேதியில வந்து கமிட்டட் லைஃப் ரொம்ப கஷ்டமான லைஃபாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கான ரசனைகள் மாறுது, அவங்களுக்கான வேர்ல்டு வியூ மாறுது. ரெண்டு பேருக்கும் சிங்கான ஒரு வேர்ல்டு வியூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிங்கிளாக இருக்கணும்னா அவன் அவன் வேர்ல்டு வியூவில் ரொம்ப தாராளமாக ரொம்ப ஜாலியாக இருந்துப்பான். அதனால சிங்கிள்ஸாக இருக்கிறது வந்து ஒரு சங்கட்டமான நிலை அப்படின்ட்டு சில சிங்கிள்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, கமிட்டட் ஆகுறவங்களை பத்தி வயித்தெரிச்சல் படுறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு கட்டத்துல சிங்கிளா இருக்கிறது பெஸ்ட் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த மாதிரியான குழப்ப நிலைகள்லாம் இல்லாம எது கரெக்டா தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறதோ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இருங்க. இன்றைய காலகட்டத்துக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்பொழுது யார் ஒருத்தரும் வந்து டக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் அட்வைஸை சொல்ற மாதிரி இருக்கு. அதனால நானும் வந்து டக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் அட்வைஸை சொல்றேன் அப்படின்ற பேர்ல இந்த வீடியோவெல்லாம் எடுக்கக்கூடாது. பொதுவாக ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன தேவை அப்படின்றது எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றது மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனோம் அப்படின்னா, கான்வர்சேஷன், அதாவது உரையாடல், மிகுந்த உரையாடல் இணைக்குள்ள இருந்தே இருக்க வேண்டும். காசிப்ஸ் இருக்கக்கூடாது. உரையாடல் ரொம்பவும் ஆரோக்கியமான உரையாடல். இந்த ஆரோக்கியமான உரையாடல் தன்னை குறித்தும், தன் இயல்பான விருப்பங்களை குறித்தும், தன் ரசனைகளை குறித்தும், தன் வாழ்வு குறித்தும், தன் இலக்கை குறித்தும், தன் லட்சியங்களை குறித்தும், தன் ஃபியூச்சரை குறித்தும் பேசக்கூடிய ரொம்பவும் ஆழமான உரையாடல்கள் இரண்டு பேருக்குள்ள இருக்க வேணும். ஒண்ணு, நம்மளுடைய இந்த காலகட்டத்துல இல்லாத இல்லவே இல்லாத ஒண்ணு என்னன்னா ஹானஸ்ட். அதாவது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஹானஸ்டா இருக்கணும், முழுதாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு ரொம்ப ஹானஸ்டா இருக்க வேணும் அப்படின்ற ஒரு தன்மை இன்றைய நம்மளுடைய காலகட்டத்தில் சுத்தமா இல்லவே இல்லை. ஸோ அதனால ரிலேஷன்ஷிப்ல இன்னொரு பேஸ்மெண்ட்டா தேவைப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஹானஸ்ட். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆணுக்கு மட்டும் இல்லை, ஆண் பெண் இருவருக்குமே சேர்த்து அவரவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை மொத்தமாக ஏற்றுக்கிறதன் மூலயமாக ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை சஸ்டெயின் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சொல்லலை, பல பேர் பல அறிஞர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நான் உங்களுக்கு கன்வே பண்றேன்.